நீங்கள் ஏன் விண்வெளி பயணத்தை கவலைப்பட வேண்டும்? விண்வெளி பொதுவாகவே பணம் வீணாகும் எனக் கருதப்படுகிறது. ஆனால் அது உண்மைக்கு மிகவும் வேறானது. பொருளாதாரமான பார்வையில், நாசா போன்ற நிறுவனங்களில் முதலீடு செய்யும் ஒவ்வொரு டாலருக்கும் சுமார் மூன்று மடங்கு பொருளாதார விளைவு உருவாகிறது. அதாவது மூன்று மடங்கு மகசூல் கிடைக்கிறது. இது பணத்திற்கு சிறந்த மதிப்பாகும். விண்வெளி பயணம் பெரிய கண்டுபிடிப்புகளுக்கு வழிவகுக்கிறது. G P S முதல் ஸ்மார்ட்போன் கேமராக்கள் வரை, உலகளாவிய அதிவேக இணையம் வரை இவை எல்லாம் விண்வெளி ஆராய்ச்சியின்றி இருக்காது. உண்மையில், நாம் சந்திரனில் மனிதனை அனுப்பிய விண்வெளி போட்டி கணினி வளர்ச்சியை துவக்கி, டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் புரட்சியை உருவாக்கியது. மேலும் இந்த கேள்விக்கு நான் பதிலளிக்கவும் அனுமதித்தது. அதைத் தவிர, சுற்றுச்சூழல் நிலைப்பாட்டில், விண்வெளி பயணம் எங்கள் கிரகம் எவ்வாறு மாறுகிறது என்பதை புரிந்துகொள்ளும் வசதிகளை நமக்கு வழங்கியுள்ளது. செயற்கைக்கோள்கள் இல்லாமல், நாம் அறியாமலேயே இருக்கிறோம். விண்வெளி பயணம் பணத்திற்கும் நேரத்திற்கும் வீணாக இல்லை. இது பூமியைத் தவிர பிற எல்லாவற்றையும் அணுகச் செய்யும் வாய்ப்பை உருவாக்குகிறது. மேலும் பல புதிய அறிவியல் தகவல்களை அறிய நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.